இந்தியா உலகின் பழமையான பாரம்பரியம் கொண்ட நாடு. நம் நாட்டு மன்னர்கள் அலெக்சாண்டருக்கு முன்னே கடல் கடந்து போரிட்டு பிற நாடுகளை வென்று அசத்தியவர்கள். அறிவியலை அக்குவேறு ஆணிவேராய் பிரித்து மேய்ந்தவர்கள் நம்மவர்கள். உலகிலேயே பழமையான பல்கலைக்கழகம் நம் நாட்டில்தான் இருக்கிறது. நிலாவை பற்றி 4 வரி பாடலில் நம்மவர்கள் பாடி சென்றதை 400 ஆண்டுகளாக ஆராய்ந்து வருகின்றனர் உலக நாடுகளின் ஆராய்ச்சியாளர்கள். செல்வமும் வீரமும் விளைந்திருந்த நமது நாட்டில் சாதனைகள் பல நிகழ்ந்திருக்கின்றன. இன்றும் கூட உலகே ஆச்சரியப்படும் அளவு இந்தியாவில் பல விஷயங்கள் இருக்கின்றன. அதை பற்றித்தான் இப்போது பார்க்க போகிறோம். நம் நாட்டில் ஏறத்தாழ 1000 வகையான மாம்பழங்கள் விளைவிக்கப்படுகின்றன. சுவை, நிறம், வடிவம் என இந்தியாவில் 1000 வகையான மாம்பழ வகைகள் இருக்கின்றன. வேறு எந்த ஒரு கனியும் இவ்வளவு வகைகளில் கிடைப்பதும் இல்லை, விளைவிக்கப்படுவதும் இல்லை. கோடை பருவமழை, கோடை, குளிர் பருவமழை, குளிர்காலம், இலையுதிர் மற்றும் வசந்த காலம் என்று 6 காலநிலைகள் இந்தியாவில் நிலவுகின்றன. இந்தியா இந்துக்களின் நாடு எனும் போதிலும் கூட உலகிலேயே அதிக மசூதிகளை கொண்ட நாடு இந்தியாதான். உலகெங்கிலும் 4 லட்சம் மசூதிகள் இருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. சோம்நாத் கோவிலுக்கும் தென் துருவத்திற்கும் இடையே எந்த நிலப்பரப்பும் கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. பீகாரில் இருக்கும் தக்ஷிதா பல்கலைக்கழகம்தான் உலகின் பழமையான மற்றும் முதல் பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்தில் 10,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கப்படுகிறது. ராமேஸ்வரம் கோவிலில் உள்ள நடைபாதைதான் உலகிலேயே நீளமான கோவில் நடைபாதை ஆகும். சுமார் 4000 அடி நீளம் கொண்ட இந்த நடைபாதையின் இருபுறங்களிலும் 985 தூண்கள் இருக்கின்றன. கண் மாற்று அறுவை சிகிச்சை செய்த முதல் நாடு என்ற பெருமை இந்தியாவையே சேரும். அரபிக் என்று பெயர் இருந்தாலும் அரபிக் எண்களை கண்டுபிடித்தவர்கள் இந்தியர்கள்தான். 2500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆயுர்வேதா தான் முதல் மருத்துவ முறையாகும். சுஷ்ருதா என்பவர் 2600 வருடங்களுக்கு முன்பே அறுவை சிகிச்சை செய்துள்ளார். அதனால் மருத்துவம் மற்றும் அறுவை சிகிச்சை ஆகியவற்றின் தந்தைகள் இந்தியர்கள்தான். உலகின் பணக்கார கோவில் எனும் பெருமை பத்மநாப சுவாமி கோவிலையே சேரும். சில ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு கண்டெடுக்கப்பட்ட லட்சம் கோடிகளை தாண்டும் அரிய புதையலே இதற்கு காரணம். இந்தியாவில் மொத்தம் 1,50,000 அஞ்சல் அலுவலகங்கள் இருக்கின்றன. உலகிலேயே பெரிய அஞ்சல் துறை இந்தியாவுடையது என்பது குறிப்பிடத்தக்கது. 1896ஆம் ஆண்டு வரை வைரம் இருக்கும் ஒரே நாடாக அறியப்பட்டது இந்தியா மட்டும்தான். மற்றும் வைரத்தை முதன் முதலில் கண்டுபிடித்தவர்களும் இந்தியர்கள்தான் என்பது குறிப்பிடத்தக்கது.